திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
Pranavam தொலைக்காட்சி அன்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். மெய்ஞான தத்துவ இயலில் இதுவரை பல்வேறு விஷயங்களை பற்றி பார்த்தோம். தத்துவங்களும் தத்துவ விளக்கங்களும் அதனுடைய சாரம்சமும் கற்றறிந்த மேலோருக்கு மட்டுமே புரியும். சாதாரண ஒரு எளியவனுக்கு அது புரியாது. சாதாரண ஒரு எளியவனுக்கு அது புரிய வேண்டும் என்றால் கற்றறிந்தவர்கள், சான்றோர்கள், அறிஞர்கள் அதனை தங்களுடைய நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி கொண்டு வந்து அந்த எளியவனுடைய நடையிலேயே, எளியவனுடைய தன்மையிலேயே, அவனுடைய வாழ்க்கை முறையிலேயே அதை சொல்லி பழகினால் அந்த தத்துவம் உலகமயமாகும், பரவும். அந்த தத்துவத்தினுடைய பொருள் மக்களுக்கும் தெளிவாக சென்றடையும். அந்த தத்துவத்தின் பொருள் மக்களுக்கு தெளிவாக சென்று அடையும் என்று சொல்லும் பொழுது அங்கு ஒரு ரகசியம் நிகழ்கிறது. என்ன ரகசியம்? மக்கள் அதனை வாங்கி அந்த தத்துவத்தை நடைமுறைப்படுத்துவார்கள். அப்பொழுது நடைமுறைப்படுத்தும் பொழுது தத்துவ விரிவாக்கம் ஏற்படும் பொழுது வாழ்க்கையில் ஒழுக்கமும் பண்பும் நாகரிகமும் மலர்ந்து பூக்க ஆரம்பிக்கின்றன. இதுவே ஒரு தத்துவத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி நிலையாகும். வெறும் தத்துவங்களை வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டே போனால் அதில் பொருள் இருக்காது. அந்த பொருளிலும் அந்த பொருளுக்குரிய பொருளும் அதனுடைய மெய்ப்பொருளும் அதனுடைய கருப்பொருளும் ஒவ்வொருவருக்கும் தெளிவாக விளங்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் தெளிவாக விளங்க வேண்டும் என்றால் அதனுடைய உயர்ந்த தத்துவ கோட்பாட்டிலிருந்து அந்த விழுமியம் என்று சொல்லக்கூடிய பரிணாம நிலையிலிருந்து மெதுவாக தன்னுடைய இயல்புக்கு தகுந்த மாதிரி குடியானவனுக்கும் புரிகின்ற மாதிரி பேச ஞானிகள் முன்வர வேண்டும். அப்படி முன்வந்தால் அந்த தத்துவமானது விரிவுபட்டு வெற்றி பெறும். வெற்றி பெறுவது என்பது, தத்துவ வெற்றி என்பது என்ன என்றால் மக்களுடைய வாழ்க்கை மாறுதல், மக்களுடைய சமுதாயம் மாறும், மக்களுடைய நாகரிக நிலை மாறும், மக்களுடைய பண்பு நிலை மாறும், மக்களுடைய செயல்முறை மாறும். அன்றாடம் அந்த தத்துவ நிகழ்வுகள் இந்த ஏழை எளிய மக்களின் வாழ்வில் கலந்து ஊடுருவி அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றும். இதுவே மிகப்பெரிய வெற்றியாகும். இத்தகைய வெற்றியை தரக்கூடிய சான்றோர்கள், ஆன்றோர்கள், அறிஞர்கள், ரிஷிகள், ஞானிகள் நிறைந்த நாடு நம் பாரத நாடு. அந்த பாரத நாட்டிலும் குறிப்பாக Tamilnadu என்பது siddhargal வாழ்கின்ற நாடு. siddhargal வாழ்ந்து தங்களுடைய கருத்துக்களை அதில் பதித்து, தங்களுடைய செயல்களை அதில் பதித்து, இவ்வாறு நட, இவ்வாறு ஆவாய், இவ்வாறு செயல்படு, இந்த இடத்தை நீ அடைவாய், இங்கு புறப்படு, நீ புறப்படும் இடம் உனக்கு அடையும் இடம் உனக்கு லட்சியமாக அது தென்படும் என்று நமக்கு பாடல்கள் மூலம், மந்திரங்கள் மூலம், திருமுறைகள் மூலம், அருட்பாடல்கள் மூலம் சொல்லியிருக்கிறார்கள். இந்த சொல்லியிருக்கின்ற இந்த விஷயங்களில் அறிவு என்பது மிகச்சிறந்த உதாரணமாக திகழ்கிறது. அறிவில் பல வகை உண்டு. சாதாரண மனிதனுக்கு இருக்கக்கூடிய அறிவு சிற்றறிவு என்கிறார்கள். கொஞ்சம் உயர்ந்த படியில் இருக்கிறவர்களுக்கு அதை மெஞ்ஞானம் என்கிறார்கள். அதையே ஒரு பெரிய ஆச்சாரிய புருஷன் ஒரு ஆலமரத்துக்கடியிலேயோ அல்லது ஒரு சபையிலேயோ அல்லது உட்கார்ந்து ஒரு மேடை மீது அந்த போது அதற்கு உபதேசம் என்கிறார்கள். அந்த விஷயத்தையே ஒரு பெரிய மாநாடு போட்டு பெரிய லட்சக்கணக்கான மக்களை கூட்டி அதை சொன்னால் அதை வீர உரை என்கிறார்கள். அந்த விஷயத்தையே மேலும் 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 அதை தெளிவுபடுத்தும் போது அதனை கட்டளை என்கிறார்கள். ஆக அறிவு ஒன்றுதான், அறியக்கூடிய பொருள் ஒன்றுதான். அதை சொல்லுகின்ற விதத்திலும் சொல்கின்ற முறையிலும் சொல்லுகின்ற வழிமுறைகளிலும் அந்த அறிவானது மாறுபடுகிறது. அறிவே தெய்வம் என்பார் தாயுமான சுவாமிகள். அறிவே ஆனந்தம் என்பார் ஆதிசங்கரர். அறிவே மெய்ப்பொருள் என்பார் பட்டினத்து சுவாமிகள். அறிவையே மாற்றி அந்த அறிவையே அன்பாக ரசவாத வித்தையாக மாற்றி காட்டியவர் வடலூர் வள்ளல் பெருமான். அறிவை வள்ளல் பெருமானிடம் கொடுக்கும் பொழுது அந்த அறிவானது இறங்கி வேலை செய்ய ஆரம்பித்து விடுகிறது. அதற்கு முன் தத்துவ நிலையில் இருந்தது புரியவில்லை, அதற்கு முன் கருத்து நிலையில் இருந்தது புரியவில்லை. பின்பு வடலூர் வள்ளல் பிரான் அவர்கள் அந்த அறிவை எடுத்துக்கொண்டு அந்த அறிவில் பல சித்து விளையாட்டுக்களை செய்கிறார்கள். அந்த அறிவை வைத்து அந்த அறிவை அன்பாக மாற்றுகிறார்கள். அன்பாக மாற்றும் பொழுதும் ஒரு விதமான சலனம், ஒரு விதமான ஐயம், ஒரு விதமான குழப்பம் மக்களிடம் ஏற்படுகிறது. அன்பா என்ன இது? ஒருவருக்கொருவர் கொண்டுள்ள பாசமா? ஒருவருக்கொருவர் கொண்டுள்ள உறவா? ஒருவருக்கொருவர் கொண்டுள்ள நேசமா? ஒருவர் மீது ஒருவர் வைத்துள்ள காதலா? ஒருவர் மீது ஒருவர் கொண்டுள்ள நட்பா என்று பலரும் பலவிதமாக சந்தேகிக்கிறார்கள். ஆக அந்த சந்தேக கொண்கண் பார்க்க வேண்டாம், எல்லாம் இதுதான், எல்லாம் இதைத்தான் கூறுகிறோம் என்று தெள்ளத் தெளிவாக நாட்டுக்கு காட்டி கொடுத்தவர் வடலூர் ராமலிங்க சுவாமிகள். வள்ளலார் என்ற பெயர் பெற்ற அவர் சொல்கின்றார், அறிவை பற்றி அவர் சொல்லும்போது அந்த அறிவு உலகமெல்லாம் பறந்து இருக்கிறது. அந்த அறிவு உலகமெல்லாம் பறந்திருக்கிறது என்பதில் ஒரு பெரிய உத்தமம் இல்லை. அந்த அறிவானது உயிர்கள் தோறும் கலந்திருக்கிறது என்கிறார். உயிர்கள் தோறும் கலந்திருக்கிறது, ஓகே. அந்த உயிர்களுக்குள் எப்படி இருக்கிறது? அந்த உயிர்களுக்குள் அறிவுமயமாய் இருக்கிறது. அறிவுமயமாய் எப்படி இருக்கிறது? அதை கண்டுபிடிக்க முடியுமா? தெரியுமா? அல்ல. உன்னுடைய நினைவு, உன்னுடைய எண்ணம், உன்னுடைய செயல் என்ற மூன்று வடிவங்களிலும் உன்னுடைய அறிவு பரிணமித்திருக்கிறது. அதை தெரிந்து கொள். நினைப்பது நன்றாக நினைக்க வேண்டும், செய்வதை நன்றாக செய்ய வேண்டும், எண்ணுவதை நன்றாக எண்ண வேண்டும், நடப்பதை நன்றாக நடக்க வேண்டும். செய்யக்கூடிய எந்த காரியமானாலும், எந்த தொழிலானாலும், எந்த வினையானாலும், எந்த முயற்சியானாலும் அதனை தெளிவாக முழு மனதோடு, முழு திருப்தியோடு, முழு நன்னம்பிக்கையோடு, முழு வெற்றியோடு, முழு பலத்தோடு நீ செய்தாயானால் அந்த காரியம் முற்றிலும் வெற்றி பெறும். இதை சொன்னவர் யார்? வடலூர் வள்ளல் பெருமான் அவர்கள். அவர்கள்தான் சொல்கிறார்கள், உலகத்தில் இருக்கிறது, உலக நிலை முழுமையாக இருக்கிறது, ஆங்காங்குள்ள உயிராக இருக்கிறது, உயிர்க்குள் ஒளிமயமாய் இருக்கிறது, அந்த ஒளிமயத்தில் கூட உணர்வுமயமாய் இருக்கிறது, அந்த உணர்வு மயத்திலும் கூட பாசம் என்கிற அந்த கலை அந்த பற்றாகவும் இருக்கிறது, அந்த பாசத்திற்கும் அதிகமாக ஆசையாக இருக்கிறது, அந்த ஆசைக்கும் அப்பாலும் அது கொஞ்சமாக மாறி அன்பாக நிலைத்த பொருளாக தனித்த பொருளாக இருக்கிறது. அதற்கு அவர் என்ன சொல்கிறார்? நான் அப்பா, நான் ஒன்றும் பெரிய ஞானி இல்லை, நான் தவசி இல்லை, நான் யோகி இல்லை, நான் பெரிய சன் சாமர்த்தியக்காரன் இல்லை, நான் சாதாரண சாமானியமான மனிதன், நான் எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் என்னிடம் இருப்பதெல்லாம் இரண்டே இரண்டு பொருள்தான், என்னிடம் இருப்பது ஈரமும் அன்பும் கொண்டு என் அருள் பெற்றேன். என்னிடம் நெஞ்சில் கொஞ்சம் ஈரம் இருக்கிறது, இரக்கம் இருக்கிறது. ஐயோ இந்த மனிதன் தவறிவிட்டானே, ஐயோ இந்த மனிதன் பசியால் வாடுகிறானே, ஐயோ அந்த பசுக்கள் எல்லாம் கதறுகின்றனவே, அது அம்மா என்று கத்துகின்றனவே, ஏதோ இந்த குயில்கள் எல்லாம் கூவுகின்றனவே, இந்த நாய் நரிகள் எல்லாம் ஊளையிடுகின்றனவே, என்ன பதைப்போ என்று பதபதைத்து இருக்கக்கூடிய அந்த ஈரம், அந்த நெஞ்சு ஈரம் என்னிடம் இருக்கிறது. ஈரமும் அன்பும். ஓ, நான் இருக்கின்றேன், அவர் இருக்கின்றார், இருவரும் இருக்கின்றோம். இந்த உலகத்தில் உயிர்களாக, மாந்தர்களாக, மனிதர்களாக, ஆறறிவு படைத்த முழு மனிதர்களாக நாங்கள் பிறந்திருக்கிறோம். எங்களுக்குள் ஏற்படக்கூடிய ஒரு ஒற்றுமை இந்த அன்பினால் தான் ஏற்படுகிறது. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் கடல் புகும் அரசே, அன்புருவாய் அமைந்த பரசிவமே என்று தன்னுடைய பாடலில் சொல்கிறார். ஆக ஈரமும் அன்பும் கொண்டு இன் அருள் பெற்றேன். நான் அருள் பெற்றது ஒன்று அதிசயம் இல்லை. என்னிடம் என்ன இருக்கிறது? ஈரம் இருக்கிறது, அன்பு இருக்கிறது. ஈரம் அன்பு, ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன் என்கிறார். ஈரமும் அன்பும் இன்னருள் பெற்றேன் என்றால் உங்களிடமும் அந்த ஈரமும் அன்பும் இருக்கிறதப்பா. நீங்களும் சன்மார்க்கியாகலாம், நீங்களும் தத்துவ மேதைகளாகலாம், நீங்களும் உலகத்தை பயக்கலாம், நீங்களும் உலகத்தை ரட்சிக்கலாம். எல்லா மனிதர்களும் எல்லா சன்மார்க்கமும் எல்லா யோகமும் ஒன்று. அதனை நான் காட்டி கொடுக்கவே வந்தேன் என்று சொல்கின்றார். ஆக வள்ளல் பெருமான் கண்ட அந்த அறிவு நிலையும், திருமூலர் கண்ட அறிவு நிலையும், வள்ளுவ பெருமான் கண்ட அறிவு நிலையும், தாயுமானவர் கண்ட அறிவு நிலையும் எல்லாம் ஒரே பாதை, லட்சியம் என்ற பாதைக்கு அழைத்து செல்லும் படிக்கட்டுகளாகும்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.